சார், விருச்சிக லக்னத்துக்கு சுக்ரன் புதன் கன்ஜக்ஷன் தப்பா சார்? ஏன் அப்படிலாம் இல்லையே. வாழ்க்கை துணையால் பாதிக்குமா சுக்கிர தசையில்? எஸ், ஓகே. விருச்சிக லக்னத்துக்கு சுக்கிரனும் புதனும் இணைஞ்சு நிக்குது, அஷ்டமாதிபதி அப்படிங்கிறதுனால சொல்றீங்க. இது பாதிக்குமா சுக்கிர தசையில அப்படின்னு கேக்குறீங்க. இந்த இடத்துல புதன் எந்த அளவுக்கு நிக்கிறாரு, எத்தனை டிகிரில நிக்கிறாரு, அண்ட் then புதனுடைய வீடு இரண்டு வீடு, அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானம்னு சொல்லக்கூடிய மிதுனமும் சரி கன்னியும் சரி, எந்த கிரகத்தோட தொடர்பும் எதுவும் இல்லைன்னா இந்த கிரக சேர்க்கை டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும். சப்போஸ் அந்த அஷ்டமஸ்தானம் சொல்லக்கூடிய மிதுன வீட்டுல வேற ஏதேனும் ஒரு கிரகம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த புதனுடைய பலன் மாறுது, பெரிய அளவுல கெடுதலுக்கு கொண்டுட்டு போகாது அப்படின்னு எடுத்துக்கணும். இப்ப ரெண்டு பலன் நான் சொல்றேன். ஸோ அதனால புதனுடைய இணைவு சுக்கிரனுக்கு இந்த இடத்துல சில நெகட்டிவை கொடுக்கும். ஆனா இது உங்களுக்கு வந்து அப்படியே கழுத்தை பிடிச்சி நெரிக்கிற மாதிரியான பலன்களை கொடுக்காது. ஏன்? இந்த இடத்துல புதன் சுக்கிரன் நண்பரா போயிடுறாங்க. அஷ்டமாதிபதி நண்பராக போகும் பொழுது உங்களுக்கு காயத்தை ஏற்படுத்தணும், வலிக்காத காயம், நீங்க மனசு கஷ்டப்படணும், ஆனா ரொம்ப துடி துடிக்க அளவுக்கு காயத்தை கொடுக்கணும், வலியை கொடுக்கணும். அப்படிதான் அந்த புதன் கொடுப்பார். ஓகேங்களா? சுக்கிரனுக்கு இப்ப செவ்வாய் தசை போயிட்டு இருக்கு. செவ்வாயும் புதன் சேர்ந்து செவ்வாய் வந்துச்சுன்னா அடியோ அடின்னு அடிப்பாரு. செவ்வாய் புதனுக்கு பரம எதிரி, அதோட ஒத்து போகாது. ஸோ அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் நம்ம எடுத்துக்கணும். சுக்கிரன்கிறதுனால கண்டிப்பாக டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், ஆனா பெரிய அளவுல பாதிப்பு வராது, பயப்பட வேண்டாம்.